ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வளர்பிறை பஞ்சமி திதி வராகி அம்மன் வழிபாடு நாள் நேரம் எல்லாத்தையுமே தான் பார்க்க போகிறோம். வராகி அம்மனை நினைத்து நம் வீட்டில் இந்த ஒரு தீபம் ஏற்றி வந்தால் போதும், கை நிறைய பணம் சேர தொடங்கும், கடன் சுமை குறையும், நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் சீக்கிரமே ஒரு விடிவுகாலம் வரும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கேட்ட உடனேயே கேட்ட வரங்களை அள்ளித்தரக்கூடிய சக்தி கொண்டவங்க தான் வராகி அம்மன். வராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க ஒரு உக்கிர தெய்வம், பார்ப்பதற்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறவங்க எல்லாருமே வராகி அம்மன் வழிபாடு செய்து பாருங்க. அவங்க ஒரு குழந்தை உள்ளம் கொண்டவங்க, இரக்க குணம் கொண்ட தாய் அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியும். இவ்வளவு சிறப்பு அம்சங்களை கொண்ட வராகி அம்மனுக்கு சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தா அது பஞ்சமி திதி தான். வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி வழிபாட்டை நம்முடைய வீட்டில் சுலபமாக எப்படி செய்யறதுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வராகி அம்மன் பூஜையில் நம்ம உடல் சுத்தமும் மன சுத்தமும் நிச்சயம் தேவை. வீடு சுத்தம் மிக மிக முக்கியம். காலையிலேயே நம்ம எழுந்து குளிச்சுட்டு நம்ம அம்மனை நினைத்து நம்ம அம்மனோட ஸ்லோகம் ஏதாவது சொல்லலாங்க. மாலை நீங்கள் காலையிலே குளித்தாலுமே மாலை குளிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மாலை நேரத்தில் இந்த பூஜையை செய்கிறது தான் அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று. அம்மனை வேண்டி செய்யக்கூடிய பஞ்சமி வழிபாட்டை இரவு 8 மணிக்கு மேலே செய்யறதுங்கிறது மிக மிக உகந்தது. இப்போ நாளைய தினம் திங்கட்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் 10/6/2024, அதாவது திங்கட்கிழமை மாலை 6:17க்கு பஞ்சமி திதி தொடங்குது. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 7:26 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. நீங்கள் திங்கட்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பஞ்சமி வழிபாட்டை செய்கிறவங்க செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வதும் மிக மிக சிறப்பான ஒரு விஷயங்க. இப்போ நம்ம வராகி அம்மனோட திருவுருவ படம் நிறைய பேர் வீட்டில் இருக்காது. அவங்க படம் இல்லாதவங்க கவலைப்படாதீங்க. ஒரு மஞ்சளில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைப்பது போல் வராகி அம்மனை பிடிச்சு வைங்க. குங்கும பொட்டு வைத்து அம்மனை வாராஹி அம்மாவா, அந்த மஞ்சளை வாராஹி அம்மாவா நினச்சிக்கோங்க. வராகி அம்மாவுக்கு பிடித்த பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. கொஞ்சமாக நீங்கள் சக்கரை பொங்கல், பச்சை கற்பூரம் சேர்த்து சமைத்து பூஜை அறையில் நிவேதனமாக வைக்கிறது ரொம்ப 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 சிறப்பான ஒன்று. உங்களால் முடிந்தால் நீங்கள் செய்யுங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஒரு டம்ளர் பானகம் தயார் செய்து வைப்பதும் மிகவும் சிறப்பான ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதன் மேலே ஒரு மண் விளக்கு, அந்த வெற்றிலைக்கு குங்குமம் போட்டு வைத்துட்டு அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை சுத்தம் செய்து அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் அல்லது பசுநெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தில் ரொம்பவே ஸ்பெஷலானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நீங்கள் போடுங்க. இந்த திரி வந்து பஞ்சு திரியில் விளக்கேற்றுவது சிறப்புங்க. இந்த பஞ்சு திரியில் நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பன்னீரில் நினைத்து காய வச்சு, பன்னீரில் நினைத்து மஞ்சள் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை குழச்சி எடுத்திங்கன்னா அப்படியே மஞ்சள் திரி மாதிரி ஆகிடும். அதை நல்லா காய வச்சு அதில் தீபம் ஏற்றி பாருங்கங்க. ரொம்ப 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 விசேஷமான ஒன்று இந்த தீபம் ஏற்றுவதுங்கிறது. நம்முடைய பணத்தடை நீங்கணும், பொருளாதார வளர்ச்சியில் ஒரு பெரும் நிலை நல்ல உயர்ந்து போகணும், நல்லா நம்ம செல்வ செழிப்பு உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த ஒரு தீபம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் அதை செய்கிறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா கூட ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது மிக மிக சிறப்பான ஒன்று. ஞாயிற்றுக்கிழமை செய்தீங்கன்னா தொடர்ந்து அதை செய்துட்டு வாங்க. இல்லை வளர்பிறை நீங்கள் பஞ்சமி தேதியில் செய்ய போகிறீங்கனாலும் இதை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. ரொம்பவே விசேஷமான ஒன்று இந்த தீபம். நீங்கள் வந்து தீபம் வந்து உங்களால் முடிந்ததுனாக்கா 5 மண் அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றலாம். 5 விளக்குலையும் நீங்கள் ஏலக்காய் போட்டு தீபம் ஏற்றலாம். பஞ்சமிங்கிறது 5 அந்த எண்ணெய் குறிக்குது இல்லையா, அதனால் நீங்கள் 5 விளக்கு நீங்கள் 5 திரி போட்டு ஏற்றலாம். அப்படியே 5 விளக்கு எங்களால் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு அகல் விளக்கில் 5 திரி போட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். இல்லை அதுவும் முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு திரியாவது போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ஆனால் இந்த முறையில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது கட்டாயமாக உங்கள் வீட்டில் செல்வ நிலை உயரும். இது நிதர்சனமான உண்மை. இந்த வராகியம்மன் வழிபாட்டில் இது ரொம்பவே விசேஷம். இதை செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஏலக்காய் வந்து பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள். வெற்றிலை வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியது. இந்த பொருளை போட்டு நம்ம தீபம் ஏற்றி வைத்து வராகி அன்னைகிட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு நமக்கு கிடைக்கும். பணம் தவிர வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதையுமே நம்ம அம்மா கிட்ட தாராளமாக நம்ம சொல்லலாம். பொதுவாகவே வெற்றிலை தீபம்ங்கிறது நம்ம முருகப்பெருமானுக்கு நம்ம விளக்கேற்றுவோம். மாறா முருகப்பெருமானுக்கும் ஏற்றலாம். இதை வராகி அம்மனுக்கும் நீங்கள் ஏற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய செல்வ செழிப்பு உயரும். பூஜையில் அலங்காரங்களை முடிச்சுட்டு வராகி அம்மாவுக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. ஓம் வராகி தாயே போற்றி அப்படிங்கிற எளிமையான மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லுங்கள். அதை சொல்லினதுக்கு அப்புறமா தீப தூப ஆராதனைகள் காட்டி பிரார்த்தனை செய்து பூஜையை நிறைவு செய்துங்க. பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே சாப்பிடலாம். பிரசாதத்தை வந்து இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நம் வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடுவதுங்கிறது மிகவும் சிறப்பானது. உங்களால் முடிந்த அளவிற்கு மனநிறைவோட மனசில் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் அடுத்தவர்களுக்கு எந்த கேடும் நினைக்காம வராகி அம்மாவுக்கு பாசமாக என்ன செய்வீங்களோ அதை செஞ்சு பாருங்கள். அவங்க அந்த பூஜையை ஏற்றுக்கிட்டு உங்களுடைய வரங்களை அவங்க வாரி வாரி கொடுப்பாங்க.
நிச்சயமாக varahi amman poojai செய்கிற அனைவருக்குமே இது தெரிந்திருக்கும். நம் மனதில் எந்தவித கெட்ட எண்ணமும் இல்லாமல், எந்த சுயநலமும் இல்லாமல் நம்ம அவங்கக்கிட்ட நம்ம வந்து வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நாமும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதுங்க, நிச்சயமாக நாம் நல்லா இருப்போம். ஏன்னா அடுத்தவர்களுக்காக எப்படி நம்ம வந்து வேண்டுறோமோ அவங்க நல்லா இருக்கணும். இப்போ உங்கள் பக்கத்துலேயே உங்கள் தெருவுலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் அக்கம் பக்கம் யாரோ ஒருத்தவர்களுக்கு பணத்தால் கஷ்டப்படுறாங்க, இல்லை வந்து கணவன் மனைவி பிரிந்து இருந்து கஷ்டப்படுறாங்க, இல்லை குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது அவங்களுக்காக நீங்கள் இந்த வேண்டுதலை அம்மா கிட்ட வைக்கும் பொழுது நிச்சயமாக அவங்களும் நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டிக்கிறீங்க பார்த்தீங்களா, உங்களுடைய வேண்டுதல் பல மடங்கு உடனடியாக ஒரு நிறைவான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு உடனடி தீர்வு கொடுப்பாங்க. அதே மாதிரி பல மடங்கு உங்களுக்கு சந்தோஷத்தை வாரி வழங்குவாங்க. அம்மா கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் வந்து இது மட்டும்தான். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எனக்கு என்கிட்ட சிலை இல்லை, என்கிட்ட படம் இல்லை, நான் எப்படி வணங்குறது அதெல்லாம் இல்லைங்க. நம்ம படமோ சிலையோ எதுவுமே தேவை கிடையாது. மனசில் ஒரு உண்மையான அன்பு, உண்மையான பக்தி, ஒரே ஒரு தீபத்தில் அவங்கள வந்து ஆவாகனம் செய்து அவங்க வந்து அந்த தீபத்தில் இருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த இடத்துல அவங்க வந்து உட்காருவாங்க. மனசார எதுவுமே பண்ணாமல் ஓம் வராகியம்மா போற்றி அப்படின்னு அவங்கள நினைத்தாலே அவங்க வந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து உங்களுக்கு செய்வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு வெற்றிகளை நீங்கள் காணலாம். அதனால் முழு மனதோட நீங்கள் இந்த ஒரு தீபம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். ஏலக்காய் போட்டு வெற்றிலையில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமாக அடுத்த பஞ்சமிக்குள் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். தனவசியம் உண்டாக நிச்சயமாக இந்த ஒரு தீபம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். பணத்தடையை நீங்கும். உங்கள் கஷ்டங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதனால் மறக்காமல் நாளைய தினம் இந்த டைமிங் சொல்லியாச்சு. நாளைய தினம் திங்கட்கிழமை மாலை 6:17க்கு மேலே பஞ்சமி திதி தொடங்குது. செவ்வாய்க்கிழமை மாலை 7:26 வரைக்குமே உங்களுக்கு பஞ்சமி திதி இருக்குது. நாளைய தினம் மாலை 8 மணிக்கு மேலே அம்மாவோட வழிபாட்டை செய்யுங்க. அப்படி உங்களுக்கு செய்ய முடியலைனாலும் செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. அப்படியும் உங்களால் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா 7:30க்குள்ளே எப்படியும் நீங்கள் அம்மாவோட பூஜையை செஞ்சிடுங்க. மனசார நீங்கள் பூஜை எதுவும் செய்யலைனாலும் மனதார அவங்கள நினைத்து நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை, ஓம் வராகி தாயை போற்றி, இல்லை ஓம் வராகி அம்மாவே போற்றி, இந்த ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும், கொடுக்கும். அதனால் முழு மனதோடு அம்மாவை நினைத்து நீங்கள் பூஜை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத பொருட்செல்வம், அருட்செல்வம், மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அனைத்தும் உங்களுக்கு வசமாகும். வராகி அன்னையின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.